தென்னை மரம்.
காண்டாமிருக வண்டு இயற்கை கட்டுப்பாட்டு முறைகள். மெட்டார்ஹிசியம் அனிசோபிலே என்பது இயற்கையில் உள்ள ஒரு பூஞ்சையாகும். இவ்வகை பூஞ்சைகள் உலகம் முழுவதிலும் மண் மற்றும் குப்பைகளில் வளரும். காண்டாமிருக வண்டுகள் அவ்விடங்களில் முட்டையிட்டால் இந்த பூஞ்சாலம் தாக்கும் தகுதி படைத்தது. இவ்வகை பூஞ்சால இழைகள் முட்டை, லார்வா, கூட்டுப்புழு மற்றும் முதிர்ந்த வண்டுகளை தாக்கி கொன்றுவிடும். அவ்வாறு இயற்கை நமக்கு உதவவில்லை என்றால் நம் பகுதிகளில் தென்னை மரங்கள் ஒன்றும் இருக்காது. இவ்வகை பூஞ்சால வித்துக்களை தமிழ்நாடு அரசு வேளாண்மைத்துறை மானிய விலையில் உழவர்களுக்கு வழங்குகின்றது. வாங்கி நாம் எருக்குழிகளில் தெளிப்பு செய்வோமாக.
காண்டாமிருக வண்டுகள் எருக்குழிகளில் முட்டையிட்டு பெருகும் தன்மையுடைய வண்டாகும்.